கடைசி வரையும் அதை சில்லியா போட்டு சாப்பிட தட்டிக்குமே அது எதிர்த்து எதிர்த்து பதில் சொல்லிக்கிட்டு தான் இருந்துச்சு. நீ என்ன என்ன சொன்னாலும் சரி நான் திரும்ப வருவேண்டா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உற்சாகமாக அது வந்து எல்லாத்தையுமே எதிர்த்து வந்துச்சு. அதே மாதிரி நம்மளும் எப்பயுமே பாசிட்டிவாகவே திங்க் பண்ணணும், எப்பயுமே பாசிட்டிவ் வைபோடு இருக்கணும், எதை பற்றியும் ராங்காக தப்பாக நினைக்கவே கூடாது அப்படிங்கிறத அந்த பாட்டு மூலியமாக சொல்கிறேன். ஓகேவா? நேற்று ஒரு கோழியை பார்த்தேன். அது உங்க வீட்டு கோழின்னு தெரியாம அதை சில்லி போட்டு சாப்பிட்டேங்க. ஆனா அந்த சில்லி போடக்குள்ளேயே அந்த கோழி என்ன படுத்துச்சே பாடு, என்ன பாடு படுத்துச்சு தெரியுமா?
செஞ்சுரி போட்டுருச்சா?
ஏய், அது என்னென்ன பாடா படுத்துச்சுன்னு இந்த சொல்லி வரான்டா. அந்த கோழி என்ன செஞ்சுச்சுன்னு. ம் விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ள கோழி. உங்க வீட்டுல வீட்டு கேட்டை விட்டு கோழி தாண்டுச்சு.
அப்படியா? சரி,
ஏகா ஓடி போய் ஏகா ஏகா விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ள கோழி.
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா போண்டா கோழி.
ஆமா, விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ள கோழி.
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோழி.
பாத்தீங்களா, நான் மூச்சரைக்க ஓடி போய் கஷ்டப்பட்டு போய் பிடிப்பேனா, இவங்க ஊர்வலம் போறா, ஊர்வலம் போறாங்களா? ஊர்வலம் ரெக்க இருந்தா தான் நான் ஓடுவேன். இப்ப பாரு, ரெக்கைய புடுங்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ள கோழி.
எங்க திரும்ப சொல்லுங்க.
ரெக்கைய புடுங்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ள கோழி.
நான் சேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோழி.
சேவிங்க. ஆமா, ரெக்கைய புடுங்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ள கோழி.
வடை நான் சேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோழி.
ஷேவிங்கா? என்ன பேசினாலும் இந்த கோழி எழுத்து எழுத்து பேசுறப்பா.
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
அப்படியே அப்படிதான் பேசுவேன்.
ஆமா,
சரிங்க சரிங்க, கோபப்படாங்க கோபப்படாங்க. இன்னும் என்னென்னலாம் பேசுன்னு சொல்லி வாரேன் பாருங்க.
என்னடா பேசுறேன்னு பாருங்க.
சரி சரி. ஆ, ரெக்கைய புடுங்க அடங்கல இல்ல. இப்ப பாரு, இதுக்கப்புறம் பேசவே முடியாது. நல்லா சுடுதண்ணி வச்சுட்டேன் பங்காளி, கேட்டுக்க. சுடுதண்ணி வச்சு கோழிய ஒரே அமுக்கு சுடுதண்ணிக்கல. வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுச்சா வெள்ள கோழி. கோழி ஆஹா, முக்கி எடுத்துட்டேன்.
இந்த கோழி இல்ல, அநேகமா இந்த கோழி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு போல.
ஆமா ஆமா, அந்த போந்தா அப்படியா?
ஆமா, அதான் இவ்ளோ ஃபீலிங்கா. ஆமா,
அந்த பாருங்க அந்த கோழிய, இவர் வீட்டு கோழிதான். இவர் வீட்டுக்காரரு எப்படி இருக்காரு பாத்தீங்களா?
ஹவுஸ் ஓனரா?
ஆமாப்பா, வீட்டுக்காரர் ரொம்ப வெந்நீரில் முக்கையில் என்னதான் சொல்லுச்சா வெள்ள கோழி.
நான் சுடு தண்ணில் குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா போண்டா கோலே. படே
வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுமா வெள்ள கோழி.
நான் சுடு தண்ணில் குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
சுடுதண்ணில. ஆமா, மார்கழி மாசம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போறாங்க. நான் சுடுதண்ணில வச்சு முக்குனா இப்ப பாரு இப்ப பாரு, இவ்வளவு மஞ்சள் எடுத்துக்கிட்டேன். முக்குன கோழியை வெளியே எடுத்து அப்படியே மஞ்சளை தடவுறேன்.
எடுத்து தடவி
மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுச்சான் மஞ்ச கோழி.
நான் மஞ்ச தேய்ச்சி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே. படே
மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுச்சான் மஞ்ச கோழி.
நான் மஞ்ச தேய்ச்சி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
பலே கோழி உங்க ஸ்டெப். இதத்தான் இப்ப ராஜ்யக்கா போட்டுட்டு இருக்காங்க. போட்டு சே சே சே. அஹே இருங்க இருங்க இருங்க. இந்த கோழி இதுக்கப்புறம் முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன். ஏற அந்த கத்திய.
எடுங்கப்பா.
யாரும் பதறாதீங்க, யாரும் பதறாதீங்க. இவனுக்காக டயலாக் இன்னைக்கு மாத்துனா அவன் அதுக்கு ரெடியாவே உட்காந்துருக்கான்.
யாரது?
கத்தி எடுக்கிறேன்.
கத்தாம எடுங்கண்ணே.
இந்த மைக்கை முத ஆஃப் பண்ணுங்க.
அவனை முதல்ல போட்டு தள்ளுங்க.
ஆமா,
அவன் மைக்கு கரண்ட் வைங்க. கத்தி எடுத்து கோழியை ஒரே போடு. எப்படி சவுண்ட் எஃபெக்ட்?
இதுல இருந்தே தெரியுதா இந்த பையன்
என்னங்க கறக்கு கறக்குன்னு வருது?
கத்தியால் அறுக்கையில
தம்பி, இதுல இருந்தே தெரியுதா நீங்க எந்த அளவுக்கு அறுக்குறீங்க?
பாரு அறுக்கிறனா
கண்டுபிடிச்சிங்களா?
ஐயா கத்தில இருக்கிறீங்களா ரம்பத்துல இருக்கிறீங்களா? தெளிவா சொல்லுங்க.
ஏதோ ஒண்ணு கிடைக்குது, அறுக்கிறா விடுங்கடா. ஏன்னா நான் கோழியை சாப்பிடற போறேன், நான் போறேன்டா. என்னங்க இது? கை கோழி அறுக்கணுமா இல்லையா? கத்தியால் அறுக்கையில என்னதான் சொல்லுச்சான் மஞ்ச கோழி.
நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
கத்தியால் அறுக்கையில என்னதான் சொல்லுச்சான் மஞ்ச கோழி.
ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
ஆபரேஷனா பண்றீங்க? ஆபரேஷனு அண்ணே, நம்ம ஊர் நல்ல மசாலா ஏக்கா, நீங்க சொல்லுங்க ஒரு மசாலா, நல்ல மசாலா சொல்லுங்க.
ஆமா,
சில்லி மசாலா.
மிட் நைட் மசாலா.
இப்ப பாரு அதே நினப்புல இருக்கிறது.
அடே ஆமா, அவன் போட்டு தள்ளுங்க. ஆச்சி மசாலா, மூக்குப்பொடி மசாலாவா? மசாலா ஆச்சி மசாலா. ம், உங்க வீட்டுல மூக்குப்பொடியை போட்டு தான் சில்லி போட்டு தர்றாங்களா? இங்க வருங்க, ஆச்சி மசாலா எடுத்துக்கிட்டேன், வெட்டி வச்ச சிக்கன் பீஸ்ல அப்படியே அப்புற மசாலா தூவையில என்னதான் சொல்லுச்சான்.
அதானே கரெக்டா கேள்வி கேட்கமா? ஆஹா ஹா.
கோழி இப்படி ஆயிடுச்சு, அதனாலதான்.
அட பாவத்தை.
போற போக்க பார்த்தா நூத்தி எட்டுக்கு போன் பண்ணணும் போல. கோழி ரொம்ப சீக்கு பிடிச்ச கோழி ஆயிடுச்சு.
மசாலா தடவி வச்சுங்க, சீக்கு பிடிச்ச கோழியா? உங்க கோழியே தான், உங்க கோழியவே நீங்களே சீக்கு பிடிச்ச கோழின்றீங்களா? இங்க பாருங்க, மசாலா தூவையில என்னதான் சொல்லுச்சான்.
நான் மருந்து தடவுறேன் என்றுதான் சொல்லுமா போண்டா கோலே வட.
மசாலா தூவையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ளை கோழி.
நான் மருந்து தடவுறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோழி.
பலே கோழி. என்ன எல்லா கேள்விக்கும் ஆன்சர் பண்ணிட்டாங்க, என்ன சொல்றது? மாட்டின ஏதோ ஐடியா கொடுங்கண்ணே. ஏய், பச்சை எப்படிடா சாப்பிட முடியும்? நம்ம வாயில எடுத்து கொடுத்துட்டாங்க. ஆமா ஐடியா, இப்ப பாருங்க ஐடியா. ஏ பாய்ஸ், நம்ம எல்லாம் சில்லி பிரியர், முக்கியமா சைனீஸ் பிரியர் நம்ம எல்லாம். இதே கம்மாய்க்குள்ள உட்காந்துட்டு எவ்வளவு சில்லிய காலியாக ஊத்து, எண்ணெய் ஊத்துற, கொதிக்க விடுற,
சாத்தே.
வாய பாரு.
கொதிக்குதா? அப்படியே அந்த சிக்கன் பீஸை எடுத்து போடுற.
ஆக்டர் ஜனகராஜ் பாய் மாதிரி இருக்கா?
அண்ணாத்தா கரெக்டா பொரிச்சிடணும், இல்லாட்டனா மாலை தெரிச்சிரும்.
அதேதான்ப்பா.
எண்ணெயில் பொறி கையில என்னதான் சொல்லுச்சான் மஞ்சம் கோழியா.
நீங்க நீங்க
Tell me. ஆ
தம்பி, நீங்க இவ்வளவு நேரம் பாடின ஸ்டைலை விட இப்ப பாடுங்க பாருங்க, இதுதான் உங்களுக்கு பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது.
ஏன் இரும்புறீங்க?
எண்ணெயில் பொறி கையில என்னதான் சொல்லுச்சான் மஞ்சம் கோழி.
என்ன சொல்லலாம்? என்ன சொல்லலாம்?
ஏதாவது சொல்லுங்க, ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன் நம்ம தான் ஜெயிச்சான்.
சொல்லிடலாமா? கரெக்டா சொல்லிடலாமா? நீங்க மட்டும் தான் கேள்வி கேட்பீங்களா? இப்ப பாருங்க எங்கள்கிட்ட இருந்து எப்படி பதில் வருதுன்னு. நீங்க எல்லாம் ஜோரா ஒரு டைம் கை தட்டுங்க பாப்போம்.
பதில் வரல, பதில் வரல, பதில சொல்லுங்க.
பதில் இப்ப வரும் பாருங்க, பாக்குறீங்களா?
ஆ வாங்க பாப்போம் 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 பாப்போம்.
நான் ஆயுள் பார்த்து எடுக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே வட.
எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுச்சான் வெள்ள கோழி.
நான் ஆயுள் பார்த்து எடுக்கிறேன் என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
ஆயில் பார்த்தா. ஏ ஸ்டாப் it, stop it. என்ன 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 உங்க இஷ்டத்துக்கு என்ன என்ன என்ன
என்ன என்ன என்ன என்ன
கடல் என்ன?
என்ன உங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கீங்களா?
கடல் ஐயா, கடல் என்ன?
ஹலோ, அடே அடே டே, உன்னை இங்கேயே தோண்டி போச்சிருவேன் டே, உன்னை கும்மிருவேன் டே. இங்க பாருங்க மாட்டின, நம்ம திண்டுக்கல் போகும்போது அவன் வரக்கூடாது, எங்கேயாவது தூக்கி போட்டு. இங்க பாருங்க, நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா விட்டுருமா?
ஆ சரி.
கடைசியா நம்ம தான் முடிச்சு வைக்கிறான். எடுக்கிறான் எல்லாத்தையும், அந்த சில்லியெல்லாம் எடுக்கிறான். அப்படியே பொண்ணு நிறமா இருக்கு. அப்படியே எடுத்து போட்டு இருங்க.
ஏன் ஆண் நிறமா இல்லையா?
மாட்டினேன் நான் இதுக்கு புதுசு வாங்கி கொடுத்துறேன், ஒரே போடு உன மகாஜ் பண்ணிடுறேன் மட்டையா. இங்க பாருங்க, சில்லி எடுத்து வச்சுட்டு இருடா பொறுமடா, எலுமிச்சம்பழத்தை அறுக்கிறான். அப்படியே புழிஞ்சு
புழிஞ்சு
கொஞ்சம் பெப்பர் போட்டு
போட்டு
முக்கியமா வெங்காயம், பெரிய வெங்காயமா பார்த்து அப்படியே எடுக்கிற முக்கிய வல்ல பீஸ் எடுத்து வயித்துக்குள்ள போகும்போது என்னதான் சொல்லுச்சான் வெள்ளை கோழி.
சாப்பிட்டு முடிச்சாச்சா?
இப்ப என்ன சொல்ல போறீங்க? ஒண்ணுமே சொல்ல முடியாத. இப்போ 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 என்ன சொல்ல போற?
ஐயோ, பூரா மூளை வளர்ச்சி பிள்ளைங்களை வாக்குட்டல்.
வயித்துக்குள்ள போகும்போது என்னதான் சொல்லுச்சா வெள்ளை கோழி.
இந்த உலகத்தை பார்க்க போற என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
வயித்துக்குள்ள போகும்போது என்னதான் சொல்லுதான் வெள்ளை கோழி.
இந்த உலகத்தை பார்க்க போற என்றுதான் சொல்லுமா வெள்ள கோலே.
போடு தன்னானே தானே நானே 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 தனே தன்னானே
தனதானே தானே தன்னனே நானே தானே தனநானே தானே தன்னனே நானே தானே தனே நானே நானே தன்னனே நானே நானே தனநானே நானே தன்னனே நானே நானே.
நானே நானே தந்தனே நானே போடு நானே தனே நானே. சரி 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 சரி.